ஓம் நம ஜெய் குரு வேணை இந்த பகுதியில் பிரணவம் அறக்கட்டளையினால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்னவென்றால் சிவனடியார்கள் உள்ள சுத்தத்துடன் சென்று எல்லாம் வல்ல இறைவனுக்கு அவர்களை அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபடலாம் నదేదు కురువదేదు పూరేడు కులామదే ఆనదేదు అణివనేదు అపూర్తి అపురం ఏనదేదు రామనామ రామవెంంద్రనామ பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லீரே அஞ்சல் நாத என்று நாத வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூடமான் மழும் எடுத்தபாதன் இழ் முடி எந்தி செய்கும் அப்புரம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காணவல்லே மோக்கமாக்சி வாயம் ஒன்றைமேவி நின்றதல்ல மருபுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போசுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் கா